நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆஃபீஸில் வந்து ஆதியும் பாரதியும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து கேட்காரு, ஏன் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்க? உங்களுக்கு அந்த கல்யாணத்துக்கு தான் விருப்பம் இல்லைல்ல, பிற ஏன் அந்த கல்யாணத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஒத்துக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி கேட்காரு. அதுக்கு பாரதி சொல்கிறாங்க, எனக்கு என்னோடய வாழ்க்கையை விட என்னோடய பொண்ணோட வாழ்க்கை தான் சார் முக்கியம். அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணுக்கு நான் வந்து இந்த கல்யாணத்தை ஒத்துக்கலைன்னா என் பொண்ணுக்கு வந்து தாத்தா பாட்டி அப்படின்னு யாருமே சொந்த பந்தமே இருக்க மாட்டாங்க. என் பொண்ணு தனிமையாக இருக்கும். ஆல்ரெடி அப்பாவை விட்டு தனியாக இருக்கா. இப்போ அவங்க சொந்த பந்தமும் யாரும் இல்லைன்னா ரொம்ப வருத்தப்படுவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் ஆதி நான் வந்து அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன், எனக்கு அந்த கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம பாரதி. அதுக்கு வந்து ஆதி வந்து சொல்கிறாரு, அப்படின்னா உங்களுக்கு அந்த கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லை, அதாவது தமிழுக்காக தான் நீங்கள் வந்து இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்க கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி கேட்காரு. உடனே பாரதி சொல்கிறாங்க, ஆமாம் அதனால தான் நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிறாங்க. அப்போனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்டு வேண்டாம், ஆனால் உங்கள் தமிழுக்கு வந்து ஒரு நல்ல அப்பா வேணும் அப்படிங்கிறதான் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே ஆமாம் அப்படிங்கிற மாதிரி தமிழ் சொல்கிறாங்க. உடனே ஏன் அந்த அப்பாவை நான் இருக்கக்கூடாது, தமிழ் என்னை அப்பாவை ஏற்றுக்கிட்டா நீங்கள் உங்கள் என்னையை வந்து நீங்கள் ஹஸ்பண்டாக ஏற்றுக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனேயும் நம்ம பாரதி வந்து பயங்கரமான ஷாக் ஆகிடுறாங்க. சொல்லுங்கள் பாரதி, தமிழுக்கு வந்து என்னை ரொம்ப பிடிக்கும், அவள் வந்து என்னை அப்பாவை விட அதிகமான என் மேலே பாசம் வச்சுருக்கா, சப்போஸ் அவள் வந்து என்னை அப்பாவை ஏற்றுக்கிட்டானா நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. உடனே பாரதி வந்து ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருது.